இன்றைய பாசுரம் குத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின். எப்படி நப்பின்னை பிராட்டியும் பெருமாளும் எந்த அளவு இருக்கா அப்படிங்கிறத இந்த பாசுரத்து மூலமா ஆண்டாள் சொல்றா. ஆண்டாள் வந்து எழுப்பும் போது பெருமாள் வந்து நப்பின்னை பிராட்டியோட மார்புல தலை வச்சுன்னு படுத்துட்டு இருக்கா. இந்த மஞ்சம் எப்படி இருக்குன்னா யானை தந்தங்களால் ஆன மஞ்சம். யானை தந்தத்தால் ஆன மஞ்சத்துல இந்த இலவம் பஞ்சும்பால அந்த மாதிரி பஞ்சு மெத்தையில அதுல ரத்னம் அந்த நவரத்னங்கள்லாம் பதிச்ச அந்த கட்டில் மேல எம்பெருமான் படுத்துட்டு இருக்க. நப்பின்னை பிராட்டி மேல தலையை வச்சுன்னு படுத்துட்டு இருக்க. குத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலே ஒத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்பார்பா வாய் திறவாய் மைத்தடம் கண்ணினாய் நீயுன் மணாளனே. அவர் வாய் திறக்கல, அவர் வந்து கள்ள நித்திரை பண்ணிட்டு இருக்கார். என்னதான் பண்ற பெருமாளுக்கு என்னைக்குமே ஒரு பழக்கம் உண்டு, போறவாள போன்னு விட்டுருவார். வரவா இங்க அவரை சேவைக்கு வரவால ரொம்ப இம்சை பண்ணுவார், கொடுக்கவே மாட்டார் எதுவும். இவன் எந்த அளவு தன்கிட்ட பிரதிபக்தியோட இருக்கான் அப்படிங்கிறத ஒவ்வொரு க்ஷணமும் பார்த்துட்டே இருப்பார். இவன் கொடுக்கலன்னா ஓடி போயிடுறானா எங்கேயாவது அப்படின்னு பார்த்துட்டே இருப்பார். அப்படி அவனோட பிரதிபக்தினா அவன்கிட்ட அவன் கொடுத்ததை நம்ம அவனுக்கு கொடுக்குறோம், நம்மளால ஒன்றும் கொடுக்க முடியாது. அவன் கொடுத்ததான் அவன் சரீரத்திலேருந்து ஆரம்பிச்சு எல்லாத்தையும் அவனுக்கு தியாகம் பண்றவாள் தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். மொத்தம் பகவான் மூணு மூணு விதமா பக்தால கிளாசிஃபை பண்ற. ஐஸ்வர்யார்த்தி, கைவல்யார்த்தி, பகவத் லாபார்த்தின்னு பகவத்கீதையில சொல்ற. ஐஸ்வர்யார்த்தினா ஏதாவது பொண்ணு, பொருள், பதவி, இந்த லோகத்துல இருக்கிற வேண்டிய சுகங்கள் எல்லாம் தேடி வரும் ஐஸ்வர்யார்த்தி. அவனோட பூர்வ ஜென்ம கர்மத்தின் அடிப்படையில அதை கொடுத்து அனுப்பிச்சுடுவார். அதில் அவர் தலையிடவே மாட்டார். பூர்வ ஜென்மத்துல நல்லா புண்ணியம் இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஐஸ்வர்யத்தையும் பதவியும் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பிச்சுடுவார். கைவல்யார்த்தின்னு ஆத்மானுபவம் பண்றது, அதையும் கொடுத்து அனுப்பிச்சுடுவார். பகவத் லாபார்த்தினா அவனையே எனக்கு எதுவுமே வேண்டாம், உன் திருவடி தான் வேணுங்கிறவனை தான் பெருமாள் ரொம்ப நேசிக்கிறார். அதுதான் சர்வமிதி ச வாசுதேவோ சுதுர்லபா அப்படிங்கிறார். எல்லாம் வாசுதேவன், எல்லாம் கண்ணன் என்று சொல்றவனை பார்க்கவே முடியல அர்ஜுனாங்கிறார் பகவத்கீதையில. அந்த மாதிரி யாருமே இல்லை, அந்த காலத்திலேயே இல்லை. ச வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபா, அந்த மாதிரி ஆத்மான்னு சொல்லல, அந்த மாதிரி ஒரு மகாத்மாவை என்ன பார்க்கலங்கிற. ஏன்னா அர்ஜுனனே மோட்சம் போல, அர்ஜுனனே சொர்க்கம் தான் போறான். இந்த பஞ்ச கேட்ட அர்ஜுனன் பகவத்கீதையை பதினெட்டு அத்தியாயத்தை கேட்டவனே சொர்க்கம் தான் போனானே தவிர மோட்சம் போல. பீஷ்மர் சொர்க்கம் தான் போனாரே தவிர மோட்சம் போல. யாருக்குமே மோட்ச பதவி கிடைக்கவே கிடைக்காது. அது பிரதிபக்தி பண்ணி அவங்ககிட்ட சரணாகதி பண்றவாளுக்கு மட்டும்தான் மோட்சத்தை கொடுக்குறான். அதுவும் தாயாரை முன்னிட்டு கொண்டு அதுதான் இந்த பாசுரத்துல காமிக்கிறா. கள்ள நித்திரை பண்ணிட்டு இருக்கிறவனே எழுந்து பேசு அப்படின்னு அவனை எழுப்புறா.
தாயார் எழுந்து போடாம பெருமாள் படுத்திருந்தாருன்னா தாயார் எப்படி எழுப்புவா? அதனால பேசாமலே இருக்கா. இது உனக்கு உனக்கு தகுதியான விஷயமா இது, அவரை எழுப்பி எங்களை கடாட்சிக்க பண்ண வேண்டாமா அப்படின்னு இந்த பாசுரத்தினால நப்பின்னை பிராட்டியையும் பெருமாளையும் மங்களாசாசனம் பண்றா தாயார். ஸ்ரீமதி ராமானுஜாய.